ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மாங்கனி சமையல் இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு ஒன் பார்ட் ரைஸ் ரெசிபி ரசம் சாதம் எப்படி தான் பார்க்க போகிறோம் ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம் கூட வந்து ஏதாவது வறுவல் கூட்டு அப்படி இல்லைன்னா அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்ற போது டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் சரி வாங்க இப்போ இந்த ரசம் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போ முதல்ல இந்த ரசம் சாதம் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம் அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன் இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம் இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ அளவு இருக்குது ஸோ நான் ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன் இதுக்கு பதில் நீங்கள் பச்சரிசி கூட சேர்த்து செய்யலாம் அதுலேயுமே ரசம் சாதம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தோரம் பருக்கும் சேர்த்துக்கோங்க இப்போ அரிசி அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் தோரம் பருப்பு சேர்த்திங்கனாலே போதும் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க இப்போ அரிசியை நல்லா கழுவினதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை குறைஞ்சது அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க இப்போ அரிசி நல்லா ஊறட்டும் இப்போ அடுத்தது நம்ம புளியை ஊற வச்சிடலாம் அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் இது மாதிரி கையில் நல்லா அழுத்தி பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க அப்போ தான் நம்ம எடுத்துருக்கிற ஒரு டம்ளர் அரிசிக்கு இது வந்து சரியாக இருக்கும் இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதில் ஒரு கப் தண்ணி விட்டு இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை கரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும் இப்போ அடுத்தது ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகு அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லியும் சேர்த்துரலாம் கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில சேர்த்துட்டேன் இப்போ இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம் பாருங்கள் இப்போ ரசப்பொடி தயாராகி டிச்சே ரொம்பவே நைஸாக இருக்கக்கூடாது பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னாலே போதும் இப்போ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும் அடுத்தது நம்ம ரசம் சாதம் ரெடி பண்ணிடலாம் இப்போ இதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க இப்போ எண்ணெய் காய்ஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகுத்தும் பொருப்பு சேர்த்துக்கோங்க கடுகு பொறிஞ்சதும் கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துரலாம் அப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதில் லைட்டாக கலந்து விடுங்க ஸ்டவ் மீடியம் கீட்டில் வச்சு இப்போ கருவேப்பிலை பொறிஞ்சு மிளகாய் வட்டல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை உள்ள சேர்த்துரலாம் சேர்த்துட்டு கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க அப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் அப்புறம் கூடவே ஒரு அஞ்சாறு பொல் பூண்டு பாருங்கள் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துடலாம் அப்புறம் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா கீறிட்டு சேர்த்துக்கோங்க கூடவே கொஞ்சமாக இலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ திட்டம் நல்லா கலந்து விடுங்க ஸ்டவ் வந்து ஹையில வைக்க வேண்டாம் இந்த மசாலா பொருளெல்லாம் கருகிடும் மீடியம் ஹீட்லேயே வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருளெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் எங்கள் பெரிய சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை உள்ள சேர்த்துடலாம் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க ஸோ நான் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன் இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க பாருங்கள் இப்போ தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க வீட்டில் அரைச்சது அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினது ரெண்டு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் ரசம் சாதத்துக்கு சாம்பார் பொடி அப்படின்ட்டு நீங்கள் இது மாதிரி கொஞ்சமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள் ரசம் சாதம் வந்து அவ்வளோ நல்லா மனமாகவும் ருசியாகவும் இருக்கும் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம் இப்போ எல்லா பொருளுமே நல்லா பாதிக்கி லைட்டாக எண்ணெயும் பிரிஞ்சு வருது இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கரைசல் ப்ளஸ் நார்மல் தண்ணி ரெண்டுமே சேர்த்து ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க இப்போ நீங்கள் ரசம் சாதம் செஞ்ச உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னாலே போதும் அல்லது கொஞ்சம் நேரம் வச்சிருந்து சாப்பிட்றீங்க இல்லைனா லன்ச் பாக்ஸுக்கு கொடுத்தனுப்பிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க அப்போ தான் ஒரு டம்ளர் அரிசிக்கு சரியாக இருக்கும் இப்போ நம்ம புளிக்கரைசல் ப்ளஸ் பச்சை தண்ணி ரெண்டுமே சேர்த்து நீங்கள் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு இப்போ திருட்டம் நல்லா கலந்து விடுங்க கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் காரம் செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க இப்போ உப்பு குறைவாக இருக்குது நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன் ஸோ ஒரு கிலோ அளவுக்கு உப்பு தூக்கலாம் சேர்த்துக்கோங்க அப்போ தான் சாதம் விந்து வரும்போது சரியாக இருக்கும் இப்போ இந்த ரசம் வந்து லைட்டாக கொதிக்கட்டும் கொதி வந்ததுக்கப்புறமா அப்புறமா நம்ம அரிசியாக உள்ளே சேர்த்தரலாம் பாருங்கள் இப்போ ரசம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துரலாம் இப்போ எவ்வளோ சேர்த்துட்டேன் இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெள்ளம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க அப்போ வந்து அந்த புளிப்பு உப்பு காரம் இது எல்லாத்தையுமே பேன்ஸ் பண்ணி டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும் அதுக்காக தான் அதிகமாக சேர்க்க வேண்டாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும் சேர்த்துட்டேன் இப்போ டைம் நல்லா கலந்து விட்டுறலாம் கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரோடய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க இது மீடியம் ஹீட்டில் நாலு விசில் இருக்கட்டும் நாலு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம் ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும் இப்போ பாருங்கள் குக்கர் நாலு விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சே முடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இப்போ நம்ம ரசம் சாதம் நல்லா கமகமனம் தயாராகிடுச்சு பாருங்கள் நம்ம சேர்த்த தண்ணிக்கும் அரிசி பருப்பு வெந்து வர்றதுக்கும் அளவு பார்த்தீங்க அப்படின்னா சரியாக இருக்குது இந்தளவுக்கு கொஞ்சம் குழைவாக இருக்கணும் அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணினேன் கொஞ்சம் மல்லி தூவி விட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க இது மாதிரி கரண்டியில் லைட்டாக மரித்து விட்டுக்கோங்க சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ ஒரு சில டைமில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிற அரிசியை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும் ஒருவேளை உங்களுக்கு ரசம் சாதம் ரொம்பவே கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை நல்லா தலா தளம்னு கொதிக்க வச்ச இதில் சேர்த்து கலந்து விட்டிங்க அப்படின்னா சரியாக போயிடும் இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்குது அவ்வளோதான் இப்போ நம்ம ரசம் சாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சேன் ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தர்டில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி